கேட்கலாம் பாருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விருதுநகர்லேருந்து வர்றேன். என் பேர் சரவணகுமார். இங்கே வந்து ஒரு 5 மாதமாக வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். வார வாரம் வந்து விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். விளக்கு போட்டதுலேருந்து கொஞ்சம் எனக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது, கொஞ்சம் மனசுக்கு தெளிச்சியாகவும் இருக்குது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா நான் நிம்மதியாக தெளிவாக இருக்கேன். இங்கே வந்து 5 மாதமாக நான் பார்த்ததை ஒரு கவிதையாக நான் எழுதியிருக்கேன். இதை நான் உங்கள் முன்னாடி எல்லாருக்கும் படித்து காட்ட போகிறேன். நான் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக கேளுங்க. ஸ்ரீ சதுரகிரி மகாலிங்கம் துணை, ஸ்ரீ சுயம்பு புத்து நாகம்மன் துணை, ஸ்ரீ நாகவாசினி துணை. நம்ம சித்தரை பற்றி சொல்கிறேன், சித்தரோட குணத்தை பற்றி சொல்கிறேன். முதல்ல தொட்டு தொடரும் பாசம் கொண்ட வாழும் சித்தர் தான் இவர். பால் மனம் மாறா மாசற்ற குழந்தை போன்ற இவரது சிரிப்பு. ஒருவர் விடுபடாமல் அன்போடு பேசி உணவளிப்பதே சித்தரது அன்னதான உபசரிப்பு. அழகான ஆன்மீக தத்துவங்களை அன்பாக கூறும் வகையில் பக்தர்களின் மனதில் ஆழ விதைப்பு. நாடி வரும் பக்தர்களின் மனக்கவலையை தன்னுள் வாங்கி மகிழ்ச்சி மகிழ்ச்சி அளிப்பதே இவரது பொறுப்பு. தியான சக்தி பீடம் நாகக்கன்னி திருவாலயத்தில் உள்ள திரிசூலத்திற்கோ தனி மதிப்பு. உள்ளார்ந்த மனதை உருக்கி உண்மையாக தன் கண்ணீரை நெய்யாக வார்ப்போர்களின் வாழ்வை வெளிச்சமாக்க அருளோடு ஆடி வந்து ஆனந்த காட்சி அளிப்பு. மருத்துவமனைகளின் அலட்சிய அவலங்களை கேட்டாலோ கடும் வெறுப்பு. மது போதையர்களை கண்டாலோ திருத்தலத்தை விட்டு தள்ளி வைப்பு. தான் செய்த சத்தியத்தை மறந்து மீறுவோரை கண்டாலோ கனல் கக்கும் நெருப்பு. எப்பேற்பட்ட பேய் பிசாசுகளையும் விரட்டி அடிப்பது இப்புண்ணிய பூமியின் ஈர்ப்பு. காசு பணம் வேண்டாம், காசு பணம் வேண்டாம், இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றுவோரின் இன்னல்களை குறைப்பு. நாகவாசினி அம்மனின் அருள் கலந்த பிரசாதத்தை குழந்தை வரம் கேட்போருக்கு கொடுத்து கருத்தரிப்பு. இன்னமும் எவ்வளவோ அறியாத ஆன்மீக தகவல்கள் இங்கே குடியிருப்பு. சிறப்பாக இருக்கணும். சாமி சித்தர் சொல்வாரு, சிறப்பாக இருக்கணும், வளமோடு இருக்கணும், வெற்றியோடு இருக்கணும் பாரு. அது சொல்றேன் நான். சிறப்பாக இருக்கணும், வளமோடு இருக்கணும், வெற்றியோடு இருக்கணும் என அருள் மொழிவது சித்தரது தீர்ப்பு. உலக உயிர்கள் அனைத்துக்கும் நலம் பெற பிரார்த்தனை செய்வதோ என்றென்றும் இங்கு நடப்பு. 21ஆம் நூற்றாண்டின் தன்னலம் இல்லாமல் நம்முடனே வாழும் சித்தராக திகழும் திரு லட்சுமண சித்தரை கண்டாலோ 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 அர்த்தமாகும் நமது பிறப்பு. திரு லட்சுமண சித்தரை கண்டாலோ அர்த்தமாகும் நமது பிறப்பு. ஆண்டுதோறும் கார்த்திகை மாத பௌர்ணமி திருநாளில் களரி திருவிழா கொண்டாட்ட களிப்பு. 2 மாசத்துக்கு முன்னாடி திருவிழா கொண்டாடினோம்ல, அது. புண்ணிய பூமியாம் கணக்கனேந்தலில் நமது காலடி பட்டாலே நாம் அடையலாம் வாழ்வில் செழிப்பு. அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.